ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாழ்க வளமுடன். ரொம்ப நாள் ஆயிடுச்சு. இப்போது நியூ ஸ்டைலில் ஒரு கூடை, அது அளவுகள் எப்படி போடுறதுன்னு பார்க்கலாமா ஃப்ரெண்ட்ஸ்? இதுக்கு வந்து நான் ரெண்டு கலர் எடுத்திருக்கேன், ஒயிட்டு அண்ட் ரெட்டு. ஒரே டைமில் ரெண்டு கூட போட்டிருக்கேன், அதனால் இன்னொரு கலரும் இடையில காட்டுவேன். இப்போ ரெட்டில் வந்து பன்னெண்டு ஒயரு, ஒயிட்டில் பன்னெண்டு ஒயரு. ஆனால் ஆறு ஒயர் ஆறு அடியும் ஆறு ஒயர் எட்டு அடியும் எடுத்திருக்கேன். ரெட்டுலேயும் அப்படி தான், ஒயிட்லேயும் ரெண்டுலேயும் பன்னெண்டு ஒயரு. அந்த பன்னெண்டு பன்னெண்டு இருபத்தி நாலு ஒயர். ஓகேவா? ஒரு ரெட் கலர் ஆறு அடி சிக்ஸ் ஃபீட் ஒயர் ஒன்று எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். எடுத்துகிட்டு ரெண்டு சிக்ஸ் ஃபீட் ஆறு அடி ஒயர் எடுத்து நம்ம அதில் ஜாயின் பண்ணுவோம். அது சமமாக மடித்து ஜாயின் பண்ணுவோம் இல்லையா, அது மாதிரி. இப்போ வந்து இந்த ரெண்டு ஒயர் வந்து சிக்ஸ் ஃபீட் இருக்கிறது ரெண்டுமே வந்து நடுவுலையும் அந்த எப் ஒவ்வொரு நாலு ஒயராக ஜாயின் பண்ணுவோம். அந்த நாலு ஒயரில் நடுவில் ரெண்டு ஒயர் சிக்ஸ் ஃபீட் ஜாயின் பண்ணிடணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஆறு ஆறு அடியில் ரெண்டு ஒயிட்டை இப்போ வந்து ஒரு ரெட் ரன்னிங் ஒயர் மாதிரி எடுத்து ஜாயின் பண்ணிட்டா அது ரன்னிங் ஒயராக இருக்கிறது வந்து சிக்ஸ் ஃபீட்டு. ஓகேவா? அது அப்போ வந்து அந்த நாலு ரெட்டுக்கு வந்து அது வரும்போது அது நடுவில் இருக்கும். இப்போ அடுத்ததான் என்ன பண்ணணும், மூணாவதாக ரைட் சைடில் ஒரு ஒயிட்டு லென்த்தி ஒயர், அந்த எட்டரை அடி ஒயர் எடுத்து ஜாயின் பண்ணுறேன். அந்த எட்டரை அடியில் ஹைட்டாக இருக்கிறது, லென்த்தியாக இருக்கிற போர்ஷன் வந்து மேலே இருக்கிற மாதிரி வச்சு ஜாயின் பண்ணிடணும். வலது பக்கம் கடைசி ஒயர் வந்து லென்த்தியான ஒயரு. இப்போது நடுவில் ரெண்டு சாரி ரெண்டு ஆறு அடி ஒயரு, அதனுடைய வல பக்கத்தில் லென்த்தி ஒயரு, மேல் பக்கம் வ லென்த் இருக்கிற மாதிரி. இப்போ உல்ட்டா திருப்பி மறுபடியும் நம்ம இப்படி நேராக வச்சுருக்கும் போது இன்னொரு வலது பக்கம் வரும், ஒவ்வொரு நாலு ஒயர் இருக்கும் இல்லையா. இப்போ இந்த வலது பக்கத்தில் மேலே அந்த லென்த்து ஒயர் வர்ற மாதிரி வச்சு மெஷர்மெண்ட் பண்ணி நம்ம இப்போ ஜாயின் பண்ணும்போது என்ன ஆயிரும்னா, இப்போது நாலு வெள்ளை ஒயிட் கலர் ஒயர் ஜாயின் பண்ணிட்டோம். நடுவில் ரெண்டு சிக்ஸ் ஃபீட்டு, ஓரத்தில் வந்து ரெண்டு எட்டரை எட்டரை அடி ஒயர் இருக்கும். அதில் வந்து இப்படி திரும்பி பார்த்தா இந்த வலது பக்கம் ஹைட் இருக்கும், ஹைட்டான ஒயர் இருக்க மாதிரி இருக்கும். அதே வந்து இப்படி திருப்பி பார்த்தோம்னா இந்த இந்த பக்கம் அது வலது பக்கமாயிரும். அப்போ வந்து கீழே இருக்கிறது லென்த்தியாக இருக்குது இப்போது, சரியா? அடுத்தது வந்து இன்னொரு சிக்ஸ் ஃபீட் ஒயர் எடுத்து, ரெட் கலர் ஒயர் எடுத்து இப்போ வந்து ஜாயின் பண்ணிக்கிட்டு இப்போ அந்த நாலு ஒயிட் கலரோட ஜாயின் பண்ணிடுறோம். இப்போ இது வந்து இப்போ நாலு ரெட் கலருக்கு இது நடுவில் இருக்கிற ரெண்டு சிக்ஸ் ஃபீட் ஒயரு. ஓகேவா? இப்போ ரெண்டு, அதாவது நாலு ரெட் கலர் ஜாயின் பண்ண போகிறோம். அதில் நடுவில் ரெண்டு சிக்ஸ் ஃபீட் வர்ற வரும் இல்லையா, அது வந்து இப்போ நம்ம ஜாயின் பண்ணி முடிச்சிட்டோம். இப்போ என்ன பண்ணணும்னா, இப்போ வலது பக்கம் லென்த்தி ஒயர் இருக்கிற மாதிரி ஜாயின் பண்ணுவோம். எட்டரை அடி எடுத்துக்கிட்டு வலது பக்கம் எட்டரை அடி ஒயரை ஜாயின் பண்ணுவோம். அதனுடைய மேல் பகுதி லென்த்தியாக இருக்கிற மாதிரி, அப்சைடு வந்து லென்த்தி போர்ஷன் வர்ற மாதிரி நம்ம ஜாயின் பண்ணணும். அதே போல் இதை உல்ட்டா பண்ணிவிட்டு இந்த மறுபடியும் இன்னொரு ரெட்டையும் அதே போல் மேல் பக்கம் ரெட்டு இருக்கிற மாதிரி ஜாயின் பண்ணிட்டோம்னா ஒரு ஸ்கொயர் ஷேப் வரும். ஓகேவா? அந்த ஸ்கொயர் ஷேப் முடிச்சுட்டு இப்போ பார்த்தோம்னா நாலு பக்கமும் திருப்பி திருப்பி பார்க்கும்போது ஒவ்வொரு ரைட் கார்னரும் லென்த்தி ஒயர் இருக்கும். ஓகேவா? இப்போ என்ன பண்ணுறோன்னா ஒரு ஒயிட் கலர் லென்த் ஒயர் எடுத்துட்டோம். அதாவது எட்டரை அடி வெள்ளை கலர் ஒயரு. இந்த ஸ்கொயர் ஷேப் கூட நம்ம எப்படி சேர்க்குறோன்னா, இப்போ பாருங்களேன், இந்த ஒயிட்டில் இப்போ பண்ண போகிறோம், சேர்த்துருக்கோம் இல்லையா, லென்த்தி ஒயர் சேர்த்துருக்கோம். ஏன்னா அடுத்தது நாலு ஒயிட் கலர் ஒயரு சேர்க்க போகிறோம். அதில் ஃபஸ்ட்டு ரைட் கார்னர் வரணுன்னா இப்போ என்ன பண்ணணுன்னா வலது கை பக்கம் லென்த் ஒயர் வர்ற மாதிரி போட்டு முடிச்சிட்டேன் ஃபஸ்ட்டு அந்த லென்த் ஒயரை. அடுத்தது எப்போ என்ன பண்ணணுன்னா நடுவில் ரெண்டு சிக்ஸ் ஃபீட் ஒயரு. இப்போ ரெண்டு சிக்ஸ் ஃபீட் ஒயருக்கு ரெண்டு ஒயர் சேர்க்குறேன், ஜாயின் பண்ணுறேன் பாருங்கள். ரெண்டு வெள்ளை கலர் ஒயரு, ஆறு அடி ஒயரு. அப்போ வந்து அந்த சிக்ஸ் ஃபீட் ஒயரு ஜாயின் பண்ணியிருக்கோம் இல்லையா, அந்த அளவுக்கு சமமாக நம்ம வந்து மெஷர் பண்ணி போட்டுக்கணும். இப்போ என்ன பண்ணணும்னா லென்த் ஒயர் அடுத்தது ஜாயின் பண்ணுவோம் இல்லையா, அப்போ லென்த் ஒயர் ஜாயின் பண்ணும்போது அப்போ என்ன பண்ணுவோம், அப் சைடும் டவுனாக மாற்றிலாம் போடுவோம். இப்போ அது செய்ய தேவையில்லை, left side left side lengthy portion இருக்கிற மாதிரி போட்டு விட்டுறணும். அப்போ என்ன ஆயிரும்னா திருப்பி பார்க்கும்போது கார்னரில் ரைட் சைடு கார்னருக்கு அது வந்துடும். இதோ இந்த ஒயரு, ஓகேவா, லென்த்தி ஒயர் வந்துடும். இந்த நாலு ஒயருக்கும் ரைட் சைடு கா கார்னர் வந்து லென்த் ஒயர் இருக்கும். இப்படி திருப்பி பார்க்கும்போது இந்த சைடு இது வந்து லென்த்தி கார்னர் வந்துடும். அதே போல் அது கீழே நாலு போட்டோம் இல்லையா, அந்த ரெட்டு ஸ்கொயர் ஷேப்புக்கு மேல் பகுதியிலையும் நாலு ஒயிட் சேர்த்த மாதிரி கீழேயும் நாலு ஒயிட் பண்ணி முடிச்சிட்டோன்னே ஃபஸ்ட்டு எப்படி செஞ்சோமோ அதே மாதிரி பண்ணிவிடுங்க. அடுத்ததாக வந்து இன்னும் எட்டு ஒயரு ரெட் கலர் ஒயர் இருக்கும், அதில் வந்து நாலு வந்து லென்த்தி நாலு இது இருக்கும் இல்லையா? அந்த எட்டு ஒயரையும் எப்படின்னா இந்த ரெக்டாங்கிள் ஷேப் இருக்கு இல்லையா, இதுக்கு மேல் பகுதி நாலு கீழ்ப்பகுதி நாலு சேர்த்துவோம். ஃபஸ்ட்டு ஒரு லென்த்தி ஒயர் எடுத்து ஜாயின் பண்ணணும். ரைட் ஹேண்ட் சைடு வலது பக்கத்தில் அந்த லென்த்தி போர்ஷன் வர்ற மாதிரி நம்ம ஜாயின் பண்ணிவிடுவோம் இந்த ரெட் கலரை. இப்போ நம்ம ஜாயின் பண்ணும்போது ஹைட்டு கம்மியாக இருக்குது இல்லையா, அந்த ஒயர்னுடைய மெஷர்மெண்ட்டு லெஃப்ட் சைடு இருக்கிற மாதிரி விட்டுட்டு ரைட் சைடு போய் முடிகிற இடத்துல இந்த லென்த்தி போர்ஷன் வர்ற மாதிரி இப்போ வந்து நம்ம ஜாயின் பண்ணி வச்சுருவோம். அடுத்தது ரெண்டு சிக்ஸ் ஃபீட்டு ரெண்டு சிக்ஸ் ஃபீட் எடுக்கிறோம். ஆறு சிக்ஸ் ஃபீட் ஒயரு, ஆறு எட்டு அடி ஒயர் எடுத்தோம் இல்லையா, அது வந்து அந்த அதில் வந்து இன்னும் எட்டு ஒயர் இருக்கு இல்லையா, அந்த எட்டில் இப்போ வந்து ரெண்டு போட்டோம், ஒரு லென்த்தி ஒரு ஆறு அடி போட்டோமா. அடுத்தது இன்னொரு ஆறு அடி போடுவோம். நடுவில் ரெண்டு ஒயரு சிக்ஸ் ஃபீட்டு. ஓகேவா? இன்னொரு ஜாயின் பண்ணிட்டோம். ரெட் ஒயர் முடிச்சுட்டு அடுத்ததாக வந்து நாலாவதாக ஒரு ஒயர் என்ன பண்ணுவோம், லென்த்தி ஒயர் எடுத்துப்போம் அந்த கார்னர். இப்போ இந்த பக்கம் என்ன பண்ணணும்னா அந்த லென்த் ஒயர் வந்து ஃபஸ்ட்டு ரைட் கார்னரில் முடிகிற மாதிரி வச்சோமா, லென்த்து போர்ஷன் வந்து இந்த நீளமான பகுதி left left side left hand பக்கத்தில் இருக்கிற மாதிரி வச்சு போட்டுடணும். அப்போ நம்ம இப்படி திரும்பி பார்க்கும்போது இதுக்கு வலது பக்கம் கார்னரில் அதனுடைய வலது ஒவ்வொரு பகுதியும் நம்ம திருப்பி பார்க்கும்போது வலது பக்கம் வந்துடும். இப்போ லெஃப்ட் ஹேண்ட் பக்கம் நம்ம விட்டுருக்கோம் அந்த லென்த்தியானதை. ஓகேவா? பாருங்கள், லெஃப்ட் ஹேண்ட் சைடு விட்டுருக்கோம். ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணது லென்த் ஒயரு, அது வலது கை பக்கம் நீளமான பகுதி இருந்துச்சு. இப்போது இடது கை பக்கம் நீளமான பகுதியை நீளமான பகுதியில் லென்த்தி போர்ஷன் வச்சு நாலு ஒயரையும் முடிச்சிட்டோமா? முடிச்சிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது என்ன பண்ணணும்னா இதை திருப்பிக்கணும். திருப்பி மேல் பகுதியில் அதே போல் நாலு ஒயரை ஜாயின் பண்ணணும். இந்த ஓரத்தில் first length wire right side இருக்கிற மாதிரியும் லென்த்தி போர்ஷன் ஜாயின் பண்ணணும், ரைட் சைடு இருக்கிற மாதிரி.
அடுத்தது லெஃப்ட் சைடு லென்த்தி போர்ஷன் முடிக்கணும். நடுவில் ரெண்டு இது முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம கிராஸ் நாட்டுக்கு என்ன பண்ணுவோம், ஒவ்வொரு நாலு ஒயரையும் பிரித்து பிரித்து இன்னொரு ஒயரை ஜாயின் பண்ணுவோம். ஓகேவா? அப்படி வந்து இப்போ நான் பிரித்து நாலு ஒயிட் ஒயருக்கு இப்போ கொடுத்துட்டு வரேன் ஒரு. ஆனால் ஆப்போசிட் கலர் கொடுக்கணும். ஒயிட்டுக்கு ரெட்டு கொடுக்கணும், ரெட்டுக்கு ஒயிட் கொடுக்கணும். ஆனால் இதில் ஒரு விசேஷம் என்னென்னா, ஒவ்வொரு லெஃப்ட் சைடும் லென்த்து ஒயர் அளவுக்கும் ரைட் சைடு, இவ்வளோ நேரம் ரைட் சைடு லென்த் ஒயர் வர்ற மாதிரி நம்ம அளந்து போட்டோம் இல்லையா? இப்போ வந்து அந்த லென்த்து ஒயர் இருக்கு இல்லைங்களா, அந்த அளவுக்கு மெஷர் பண்ணி அந்த லென்த்தி சைடு வந்து ஒவ்வொரு இந்த நாலு கட்டத்துக்கும் இடது பக்கத்தில் இருக்கிற மாதிரி வச்சுக்கணும். இப்போ ஒவ்வொரு வலது பக்கம் நாலாவது ஒயர் வந்து லென்த்தியாக இருக்கும். நம்ம போட்டு முடித்த கணக்குப்படி ஒவ்வொரு நாளையும் நீங்கள் எண்ணி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா வலது பக்கம் இருக்கிற நாலாவது ஒயரு லென்த்தியாக இருக்கும். ஆனால் நம்ம ஜாயின் பண்ணுறது என்னென்னா, ரெட்டுக்கு ஒயிட் ஜாயின் பண்ணணும், ஒயிட்டுக்கு ரெட் கலர் ஜாயின் பண்ணணும். கிராஸ் not போடுறதுக்கு என்ன பண்ணுவோம், இப்படி செய்வோம் இல்லையா, நாலு நாலு ஒயராக பிரித்து பேஸ் வந்து நார்மல் not போட்டு அது மாதிரி பண்ணுறோம். ஆனால் நீங்கள் இப்போ பண்ணும்போது என்ன பண்ணணும்னா, லென்த்தியாக இருக்கிற அளவுக்கு வந்து லெஃப்ட் சைடு ஒயரையும் லெஃப்ட் சைடு விட்டு கட் பண்ணணும், லென்த்து கம்மியாக இருக்கிற மாதிரி ரைட் சைடு விட்டு கட் பண்ணணும். அந்த மாதிரி பன்னெண்டு பகுதி வரும் இல்லையா, நான் மூணு பன்னெண்டு பகுதி வரும், நாலு நாளாக பிரித்தா பன்னெண்டு பகுதியும் நீங்கள் போட்டு முடிக்கும்போது ஒவ்வொரு லெஃப்ட் சைடும் லென்த்தி ஒயர் அளவுக்கும் விட்டுருக்கணும். ஆனால் நம்ம இப்போ அப்புறம் ஆப்போசிட் கலரை ஜாயின் பண்ணணும். ரெட்டுக்கு ஒயிட்டு, ஒயிட்டுக்கு ரெட்டு. அப்போது லென்த்தியாக இருக்கிறது லெஃப்ட் சைடு இருக்கிறத நம்ம வந்து என்ன பண்ணுவோம், கார்னர் திருப்புற மாதிரி கிராஸ் not போட்டு முடிக்கும்போது இந்த பக்கம் திருப்பி வந்துடும். இப்போ லென்த்தியான ரெட் கலர் லெஃப்ட் சைடு நம்ம விட்டுருப்போம், அது வந்து ரைட் சைடு வந்துடும். இப்போது இப்போ ரைட் கார்னரில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெட் கலர் ஒயர் வந்துடும். ஓகேவா? இப்போ என்ன பண்ணுவோம், இந்த இந்த பக்கம் ஒயிட் கலர் இருக்கு இல்லையா, இந்த ஒயிட் கலர் வந்து லெஃப்ட் சைடு இருக்கிற ஒயிட்டு லென்த்தி போர்ஷனாக விட்டுருப்போம், லென்த்தியாக விட்டுருப்போம். லென்த்தி இருக்கிற அளவுக்கு மெஷர் பண்ணி விட்டுருப்போம். அது என்ன ஆயிரும்னா இப்போது ரைட் சைடு போயிடும். நம்ம இந்த ரெண்டு ரெண்டையும் இணைப்போம் இல்லையா, ரெண்டு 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 ஒயரை இணைக்கும் போது என்ன ஆயிரும்னா லெஃப்ட் சைடு இருக்கிற அந்த லென்த்தி ஒயருங்கெல்லாம் ரைட் சைடு போயிடும், அதனுடைய கலருக்கு நேராக போயிடும். அப்போ என்ன ஆகுனா ஒவ்வொரு வலது பக்கமும் ரெண்டு ஒயரு லென்த்தியாக இருக்கும். ஏற்கனவே வலது பக்கமெல்லாம் ஒரு லென்த் ஒயர் விட்டுட்டு வந்திருக்கோம். இப்போது நம்ம லெஃப்ட் சைடு இருக்கிறது கார்னரை திருப்புற மாதிரி பண்ணணும் இல்லையா, பன்னெண்டு கார்னர் பன்னெண்டு அதாவது ஒவ்வொரு நாலு நாலு பக்கத்துலேயும் திருப்பும்போது வலது பக்கத்தில் அந்த கார்னரில் வந்து ரெண்டு ஒயர் வந்து லென்த்தியாக இருக்கும். அந்த லைன் ரெண்டு ஒயரையும் திருப்பி விட்டு ஒரு ஒயர் கூட சாக்லேட் முடித்தா நம்ம போட்டுக்கணும் ஒவ்வொரு ஒயர் கூடையும். அப்போது அந்த ரெண்டு ஒயரும் மிச்சம் இருக்கிற நாலு ஒயர் கூட ஜாயின் ஆகி நாலு சாக்லேட் முடிச்சு வரும். ஏற்கனவே மூணு ஒயிட் ஒயர் இருக்குமா, நம்ம ஜாயின் பண்ணினதுலேருந்து ஒரு ஒயர் கிடைக்குமா? இப்போ மொத்தம் நாலு ஒயர் இங்கே இருக்கும். நம்ம இங்கே கார்னர் டேர்ன் பண்ணி விட்ட ரெண்டு ஒயரும் என்ன பண்ணும், மற்ற நாலு ஒயரையும் மீட் பண்ணி போகும்போது நாலு சாக்லேட் நட்ஸ் வரும். இதே போல் வந்து ப்ளூவும் ஒயிட்டுமா நான் கூடவே போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் ரெண்டு கூட ஒரே டைம் போட்டேன். ஒரு லஞ்ச் பேக்கு ஸ்கூல் பிள்ளைங்களுக்கு வேணும் கேட்டாங்கன்னு. ஒன்று வந்து கைப்பிடி போடாமல் வச்சுக்கிட்டேன் இந்த ரெட்டு. அது வந்து இன்னும் கொஞ்சம் ஹைட்டாக வேணுன்றதுனால ஆறரை எட்டரை எடுத்திருக்கேன். அது அதையும் லைட்டாக காட்டிட்டு வந்திருப்பேன் இடையில இடையில பாருங்கள். இப்போ பார்த்தீங்களா, இப்போ மூணாவது ஒயரை ஜாயின் பண்ணி இன்னொரு சாக்லேட்டு ரெண்டு ஒயரை திருப்பி விட்டுட்டோம் பாருங்கள். இந்த ப்ளூவும் ஒயிட்டும் போட்டிருக்கேன்ல, அதுவும் அழகாக வந்திருக்கு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது ரெண்டு ஒயர் திருப்பி விட்ட ரெண்டு ஒயர் கூட இந்த ரெ இந்த ரெண்டு ஒயரையும் அந்த அந்த நாலு ஒயரையும் டச் பண்ணி ஒவ்வொரு சாக்லேட் முடிச்சா போடுவோம். அடுத்த ஒயரு ஃபஸ்ட்டு ஒன்று சுற்றிட்டு அடுத்தது ஒன்று சுற்றிட்டு அப்புறம் ஃபஸ்ட்டு இதை பண்ணிவிட்டு அடுத்தது இதை இன்சர்ட் பண்ணணும். கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும் இந்த கூடை, கொஞ்சம் கவனிச்சிங்கன்னா ஈஸியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த பேஸ் மட்டும் கொஞ்சம் அந்த லென்த்தி ஒயர் வந்து ரைட் சைடு வர்ற மாதிரி எப்படி போடணும்னா, ரைட் சைடு ரெண்டையும் இந்த கார்னர் டர்னிங் மாதிரி நம்ம ஒவ்வொரு ரெண்டு ஒயரையும் திருப்புறோம் இல்லையா, அதுக்காக தான் அது கொஞ்சம் அதிகமான ஒயர் தேவைப்படும். அந்த ரெண்டரை அடி அதிகமாக போட்டிருப்போம், அதுக்காக தான் கொஞ்சம் கவனமாக அந்த இதை மட்டும் லென்த்தி ஒயர் வச்சு நம்ம பேஸ் போட்டுட்டு இடையில ஜாயின் பண்ணுறோம் இல்லையா, நாலு நாலு ஒயர் அந்த இடத்துலையும் லென்த் ஒயர் எங்கே வரணும்னு சொல்லியிருக்கேன்ல, அதன்படி போட்டிங்கன்னா அப்புறம் மேலே வந்து நீங்கள் மாதிரி கடைசி வரைக்கும் ஒரே மாதிரி போட்டுக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். இதே போல் நாலு நாலு ஒயர் கூட ஜாயின் பண்ணி போய்கிட்டே இருக்கும். உங்களுக்கு எவ்வளோ ஹைட்டு வருதோ அது வரைக்கும் நீங்கள் பின்னிட்டு போயிடலாம்.
ஃபஸ்ட்டு இது போட்டோமா, ஒயிட்லேயும் போட்டோம்னு வச்சுக்கோங்க. அங்கங்கே அப்படியே போட்டு முடிச்சுட்டு அடுத்தது பக்கத்தில் இருக்கிற அந்த ஒயிட் கூட ஜாயின் ஆயிரும். ரெட் கலர் வந்து ஒயிட் கூட ஜாயின் ஆகுறது மாதிரி இங்கே ப்ளூ கலர் ஒயிட் கூட ஜாயின் ஆகுது, அதை காட்டுறேன். உங்களுக்கு விருப்பமான கலரு நீங்கள் பயன்படுத்திக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நான் ஒரே டைமில் வந்து ஒயிட் கலர் கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சு, அதனால் ஒயிட் மிக்ஸ் பண்ணி போட்டேன். ரெண்டு ஒயரு ரெண்டு கூட. ஒன்றுக்கு வந்து கொஞ்சம் ஹைட் அதிகமாக வச்சு கைப்பிடி போட்டிருக்கேன். ஒன்று வந்து கைப்பிடி போடாமல் சின்ன ஸ்டோரேஜ் இது மாதிரி வச்சுருக்கேன். இப்படி எப்படி இது இன்ஸ்ட ஒயர் சொருகிறது கூட காட்டியிருக்கேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எப்படின்னு கடைசி வரைக்கும் பாருங்கள். இதுக்கப்புறம் ஈஸி தான், ஒன்றுமே இல்லை. இந்த ஒயர் மட்டும் கொஞ்சம் கணக்கு பார்த்து நீங்கள் பேஸ் போட்டுட்டிங்கன்னா அடுத்து மேலே போடுறதெல்லாம் ஒரே மாதிரி தான், இப்படியே போட்டுக்கிட்டே வர வேண்டியது தான். இந்த ரெட்டு ஒயர் வந்து ஒயிட்டு நாளை மீட் பண்ண மாதிரியே மறுபடியும் ரெட்டு நாளை மீட் பண்ணும். ப்ளூ, இப்போ இந்த ப்ளூ ஒயர் காட்டுறேன் இல்லையா, ப்ளூ நாலுக்கு அடுத்தது ஒயிட் நாலு கிட்ட நாலு கூடவும் ஜாயின் ஆகி போயிட்டே இருக்குது பார்த்தீங்களா. அது மாதிரி இப்படி வரிசையாக போய்கிட்டே இருக்கும். ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு இப்படி இருக்கும், அதுக்கப்புறம் அப்படியே போயிட்டே இருக்கும். ஃபஸ்ட்டு இது எல்லா இடத்துலையும் முடிச்சிடுங்க அந்தந்த நாலு கட்டத்தை. அதுக்கப்புறம் போட்டிங்கன்னா அப்படியே வந்துடும், அந்த ரிதம் மாறாமல் வரும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா அழகாக இருக்குல்ல, வித்தியாசமான இந்த கூடை. இது என்னென்னா நீங்கள் மடக்கவே கூடாது, மடக்காமல் அப்படியே அடுத்த கட்டத்துக்கு சொருகிடணும். இந்த ரெண்டு ஒயர் வந்து அந்த உல்டா வானம் சாரி நம்ம டேர்ன் பண்ணி கொண்டு வந்தோம்ல அந்த ரெண்டு ஒயர் இது. அதை வந்து அது எந்த திசையில் வந்துச்சோ அதே போல் நம்ம சொருகி விட்டுறணும். கூடையை வந்து உல்ட்டா பண்ணிட்டேன், பண்ணிவிட்டு சொருகி காட்டுறேன். ஓகேவா? இப்போ வந்து இது மேலே இருக்கிறதையும் அதே போல் இந்த ரெண்டு ஒயர் மட்டும் ஒவ்வொரு எந்த திசையில் போச்சோ அதே திசையில் திருப்பியும் பின்பக்கம் சொருகி விட்ருக்கோம். அப்புறம் மேலே இருக்கிறதெல்லாம் மேலேருந்து கீழே சொருகுவோம் இல்லையா, அதே போல். ஆனால் அந்த நம்ம நார்மல் நாட்டுனா ஒன்று ஒரு கட்டத்தை மடிச்சிருவோம் இல்லையா, இது மடிக்கவெல்லாம் வேண்டியதில்லை, அப்படியே போட்டால் தான் அந்த அரும்பரும்பாக தெரியும். கூடையினுடைய ஃபினிஷிங் வந்து ஒரு அரும்பரும்பாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த கூடை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள். தொடர்ந்து உங்களுடைய ஆதரவுக்கு நன்றி ஃப்ரெண்ட்ஸ். ஒரு ஒரு ஃப்ரெண்டு வந்து கிராஸ் not ஒன்றை வந்து ஸ்ட்ரெயிட்டாக போடுறது, ஸ்ட்ரெயிட் பேஸ் போட்டு எப்படி போடுறதுன்னு கேட்டிருக்காங்க. அதை ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். இடையில உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு. அதையும் சீக்கிரத்தில் போட்டு காட்டுறேன். புதிய நல்ல முயற்சிகளோடு நான் மறுபடியும் உங்களை சந்திப்பேன். தொடர்ந்து உங்களுடைய அன்புக்கு நன்றி. Thank you for வாட்சிங். Have a nice day friends. எல்லோரும் நல்லா இருக்கணும். Thank you. சொருகிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், ஆனால் கொஞ்சம் திருப்பி அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டு கூடையும் அழகாக இருக்கா பார்த்தீங்களா? அந்த அரும்பு அரும்பாக ஃபினிஷிங் வந்திருக்கும். ஒன்று மட்டும் கைப்பிடி போட்டு லஞ்ச் எடுத்துகிட்டு போகிற மாதிரி, ஸ்கூல் பிள்ளைங்களுக்கு மாதிரி. இது வந்து ஏதாச்சும் வச்சுக்கலாம், திங்ஸ் வச்சுக்கலாம். அது மாதிரி கொஞ்சம் ஹைட், இந்த ஹைட் கம்மி, எட்டரை ஆறரை, ஆறு எட்டு.